இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னா தாவீதின் வேருமானவர். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார். இப்ப பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரத்தை குறித்து தான் நான் பார்க்க போகிறோம். இந்த நாட்களிலே எல்லா பேருமே என்ன பண்ண star கட்டுறாங்க, அப்படிதானே? அப்ப star கட்டுறதுனால நான் கிறிஸ்தவன் காட்டிக்கணுமா? இங்க எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தானே. இப்போ நான் கட்டாம போயிட்டேன் அப்படின்னு சொன்னா மற்றவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க? என்ன ஒரு கிறிஸ்தவன் இவன்லாம் போதங்க, star கூட வீட்டில் என்ன பண்ண கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு என்ன பண்ண சொல்லுவாங்க. இப்போ நான் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? அவங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நான் கட்டணுமா? இப்போ சபை விசுவாசிகள்லாம் சேர்ந்து, பாஸ்டர் எங்கள் வீட்டில் நாங்கள் கட்டியிருக்கோம், நாங்கள் star கட்டியிருக்கோம், நீங்கள் கட்டாமல் இருக்கிறீங்க, இப்படிலாம் கட்டாமல் இருக்கிறது தப்பு தானே? என்கிட்ட பார்த்து கேட்டிங்கன்னா, star எங்கே கட்டணும்னா ரசிக்கப்படாத இடங்களில் நான் போய் ஊழியம் செஞ்சேன்னா அங்கே எல்லாமே என்ன பண்ண விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்கன்னா நான் கிறிஸ்தவன் என்பதற்காக ஒரு star கட்டுறதுனால ஒரு தப்பு கிடையாது. நீங்கள் எல்லாருமே கிறிஸ்தவன், போட்டிக்கு போட்டி என்ன பண்ணால் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. 2 சீரியல் போட்டால் நான் 4 சீரியல் போடுவேன். அவன் வந்து என்ன பண்ணால் வேறு மாதிரி star கட்டினானா நான் இதை காட்டில் பிரம்மாண்டமான star கட்டுவேன். இப்படி போட்டிக்கு போட்டி தான் இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிறது ஒரு சில இடங்களில். இந்த இடத்துல நான் பார்க்கும்போது பைபிளில் நட்சத்திரம் என்பவர் யார், இந்த star என்பவர் யார் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். 22ஆம் அதிகாரம் 16வது வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம வாசித்தோம். இயேசுவாகிய நான் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப எப்படிப்பட்டவர்னா பிரகாசம் உள்ளவர். அவர் யாருன்னா விடிவெள்ளி. மூன்றாவது அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? நட்சத்திரமா இருக்கிறார். அப்போ மூணையும் சேர்த்து வாசிக்கும் போது பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறேன் என்று சொன்னவர் யாரு? இயேசுவானவர். கிறிஸ்து என்னும் நட்சத்திரம் நமக்கு வழிகாட்டுகிறவர். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு இந்த நாட்கள்ல யார் வழிகாட்டின்னு முதல்ல சொல்லுங்க பார்ப்போம். இயேசு கிறிஸ்து சொல்றார், நானே உனக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். I am the way, I am the truth and the life அப்படின்னு சொல்றார். I am the way அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். நான் தான் வழிங்கிறார். நீங்கள் ஸ்டாரை பயன்படுத்தி போவீர்கள் என்றால் விக்கிரகத்தை பயன்படுத்தி போகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன ஸ்டாரு? அந்த star உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஸ்டாரை கட்டி என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ எனக்குள்ளே இயேசு இருக்கிறார், எனக்குள்ளே பிரகாசித்து கொண்டிருக்கிறார், எனக்குள்ளே அவர் விடிவெள்ளியா இருக்கிறார். இப்போ எனக்குள்ளே அவர் நட்சத்திரமாக இருக்கிறார், அவர் கதாபாத்திரமாக இருக்கிறார். அந்த கதாபாத்திரத்தின் நாயகன் எனக்குள்ளே வந்து விட்டார். எனக்குள்ளே இருக்கிறவரை நான் பார்த்த பிறகு ரோட்டில் கட்டக்கூடிய star எனக்கு பெருசாக இருக்காது. ஏன்னா அந்த star கட்டுறவனுடைய நிலைமையை நான் அறிந்திருக்கிறேன். அவர்களுடைய உண்மையான சுயரூபம் எப்படிப்பட்டது என்றால் பாவத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, பக்கத்து வீட்டுக்காரங்களை எடுத்துக்கொள்ளலாம், அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சோதித்து பாருங்கள். பைபிள் எடுத்து வாசிக்கிறதில்ல, உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறதில்ல. சொல்ல போனோம்னா கத்தோலிக்க கிறிஸ்தவனாக இருந்தாங்க கூட கோயிலுக்கு போகிறதில்ல. 3 நாள் மட்டும் போவாங்க. எப்போ எப்போ போவாங்க? கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு அவர்கள் போவார்கள், ரெண்டாவது நியூ இயருக்கு போவார்கள், மூன்றாவது இயேசு கிறிஸ்து உயிரோடு என்ன பண்ணால் எழுந்த அன்னைக்கு என்ன பண்ணால் போவாங்க. இடைப்பட்ட என்ன பண்ணால் நாட்களில் எப்பயாவது போயிட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நேரம். பிரகாசமுள்ள நட்சத்திரம் நான் உனக்குள்ளே வந்து உதித்து விட்டேன் என்று சொல்கிறார். மத்தேயு 2:2 நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த கிழக்கு திசை ஞானிகள் எல்லாம் சேர்ந்து அவர்கள் பிரயாணப்பட்டு போகிறார்கள். இது ஒரு டிஃப்ரெண்டான மெசேஜ், கொஞ்சம் காது கொடுத்து கவனமாக கேளுங்க. இப்போ அவங்க தொழில், அவங்களுடைய வேலையை விட்டுட்டு தான் பிரயாணப்பட்டு போறாங்க. ஒரு விக்கிரக ஆராதனை பண்ணுகிறவன் ஒரு மேசியா இரட்சகர் என்ன போனா பிறந்திருக்கிற செய்தி அவனுக்கு தெரிந்து இரவும் பகலுமாக அவன் சென்று கொண்டிருக்கிறான். சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா என்ன பண்ணா அவன் பார்க்கவில்லை. அவன் ஏறக்குறைய எவ்வளவு தூரம் நடந்திருப்பான். இப்போ இந்திய தேசத்திலிருந்து கடலை கடந்து என்ன பண்ணா பெத்லகேமுக்கு போகணும் என்று சொன்னாலே ஃப்ளைட்டில் போனாலே ஒரு 10 மணி நேரம் ஆயிடுது. புரியுதுங்களா? கடலை கடந்து வேகமாக நடந்தே போகணும், ஒட்டகத்திலே போகணும். அப்படிங்கிறப்ப எவ்வளவு தேவைகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். அவங்க போகிற வழியில் சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா? அது அன்னைய நாட்களில் பெரும் குளிரின் நடுவிலே, அந்த மலையின் நடுவிலே அல்லது பாலைவனத்தின் நடுவிலே அவர்கள் பிரயாணப்பட்டு போகையிலே எத்தனை விதமான காரியங்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் பிரயாசப்பட்டு பாருங்கள். கிறிஸ்து என்னும் நட்சத்திரம் தான் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறார். சாஸ்திரிகள் அநேகர் வந்தார்கள். ஒருத்தர், 2 பேர், 3 பேர் கிடையாது. அருமையானவர்களே, 3 பேர் வந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா 300க்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரிகள் ஒருத்தர் 2 பேர் இல்ல. ஏரோது இருக்கிறான் அல்லவா? ஏரோதை போய் சந்திக்கும் பொழுது அவனும் கலங்கினான், அந்த ஜனங்களும் கலங்கினார்கள். அப்ப நீங்க யோசித்து பாருங்க, ஒருத்தர் 2 பேர் இல்ல, அநேக பேர் என்ன பண்ண போயிருக்கிறதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்த ஒரு பாடத்தை அடுத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்ப யூதருக்கு ராஜாவாகிய இயேசுவை பணிந்து கொள்ள இவர்கள் போகிறார்கள். எங்க போகணும்? இயேசு கிறிஸ்து எங்க பிறந்திருக்காரோ அங்கதான் போகணும். நிறைய குருட்டுக்கு கிறிஸ்தவர்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. பேருக்கு கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன நட்சத்திரத்தை கண்டு போனீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு இயேசுவை எங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள்னா ஏரோது அரண்மனையிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வியாகுல அன்னை ஆலயத்திலே என்ன பண்ணா இயேசு கிறிஸ்து இருக்கிறார் அப்படின்னு என்ன பண்ண பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை சொல்றேன், உங்களை சொல்லல, நீங்கள்லாம் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். நட்சத்திரம் உங்களுக்குள்ளே பிரகாசித்துக் கொண்டிருக்குமானால், பிரகாசிக்கிறவர் விடிவெள்ளி உங்களுக்குள்ளே இருப்பார் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தெளிவாக புரியும். அல்லேலூயா சொல்லலாமே. நட்சத்திரத்தை பார்த்தே போயிருந்தால் இயேசுவிடம் சென்றிருப்பார்கள். இவர்கள் எதை பார்த்து விட்டார்கள்? இடையிலே உலகத்தை பார்த்தாங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் டிஸ்கஷன் என்ன பண்றாங்க? ஏன்னா அவன் ஆண்டவர் அறியாதவன். நட்சத்திரத்தை பார்த்து போயிருந்தா ஒழுங்கா போயிருக்கலாம். இவன் நட்சத்திரத்தை பார்த்துட்டு போய்கிட்டு வேற இடத்துக்கு போயிட்டான். நீங்க அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் இயேசுவை மட்டும் பின்தொடர்ந்தால் சரியான இடத்துக்கு போவீர்கள்.
முக்கால்வாசி தூரம் எழுதி என்ன பண்ணால் கரெக்டாக ஏரியாக்குள்ளே போகிற வரலையும், அதாவது நான் சொல்ல போனோம்னா பரலோகம் போகிற பாதையிலே போய்கிட்டு பக்கத்தில் பரலோகம் போகிறதுக்கு பருகில் போன விட்டு நான் நரகத்துக்கு ரூட்டில் போகிறேன்னு அப்படி போயிருந்தா எப்படி ஆகுறது? இன்னைக்கு அநேகருடைய செலெக்ஷனே தப்பாக இருக்குது. நிலைத்திருக்கிறவர்கள் கடைசி வரையில் நிலைத்திருக்கணும், நடக்கிறவர்கள் சரியான பாதையில கடைசி வரையில் நடக்கணும். அப்படின்னா தான் போகும் அந்த லக்கை அடைய முடியும். லக்கை அடையக்கூடாதபடி அநேக பேர் என்ன பண்ண வேறு திசையிலே போய்விடுகிறார்கள். கடைசி வரையிலும் உண்மையுள்ள கிறிஸ்தவனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். சரியான பாதையிலே இயேசு கிறிஸ்து நடத்துகிறவர், ஏன்னா அவர் சரியாய் நடக்கிறவர். நெடுந்தூர பயணத்தில் மாளிகையை நீங்க பார்க்கக்கூடாது, வசதியை பார்க்கக்கூடாது, அதை தேடி என்ன பண்ண போகக்கூடாது. இந்த சாஸ்திரிகள் எதை நோக்கி ஓடினார்கள் என்று சொன்னால், பக்கத்தில் போன விட்டு ஏரோது ராஜா அரண்மனையில தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருப்பார் அப்படின்னு ஓடிட்டாங்க. அவங்களுக்கு சத்தியம் புரியல. அதே போல சபையில் இருக்க நீங்கள் சத்தியம் புரியாமல் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஏரோதின் அரண்மனையிலே இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் கிறிஸ்துவின் சபையிலே இருக்கவில்லை என்ற அர்த்தம். நீங்க எங்க இருக்கிறீங்க? கிறிஸ்துவுடைய சபைக்குள்ளாக இருப்பீர்கள் என்றால் சத்தியம் உங்களுக்கு புலப்படணும். அல்லேலூயா. நீங்கள் ஏரோதின் அரண்மனைக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே மாளிகை இருக்கிறது, அங்கே எல்லாமே இருக்கிறது. ஆனால் அது தேவனுடைய ராஜ்யம் அல்ல. புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. கிறிஸ்துமஸ் அன்று என்ன பண்ண கறிச்சோறு ஆக்கி விருந்து வச்சு 10 பேத்துக்கு என்ன பண்ண படையலை போட்டு மனம் திரும்பாமல் உலக பிரகாரமான பாவங்களிலே உழன்று கொண்டிருப்பீர்கள் என்றால் அங்கே எப்படி இயேசு பிறப்பார்? உங்கள் உள்ளத்தில் இயேசு இருக்கிறாரா? இயேசு பிறந்து விட்டாரா? இயேசு பிறந்திருக்கிறாரா? இறந்திருக்கிறாரா? கொஞ்சம் யோசித்து என்ன பண்ண பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஏரோதுவை தேடி போனால் அவன் 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொல்லுவான். நீங்கள் தவறாக கூட போயிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு மேலிருந்து அனுப்பப்படுகிற செய்தி நிமித்தமாக பரிசுத்தாவியினாலே மனம் திரும்ப வேண்டியது அவசியம். அல்லேலூயா. கிறிஸ்தவர்களுக்கு எத்தனை பிரசங்கம் பண்ணாலும் மனம் திரும்ப மாட்டாங்க. ஆனால் ஆவியானவர் சொல்லுக்கு சரியாக கீழ்ப்படிந்து விட்டார்கள் என்றால் உடனடியாக அவர்கள் மீண்டும் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நீங்க குடில பார்க்கக்கூடிய 3 பேர் கிடையாது. இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கவே கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறந்த இடம் ரோடு. ரோட்ல பெத்தெடுத்து என்ன பண்ண கொண்டு வந்து கிடத்தினார்கள். மாட்டு தொழுவத்திலே கிடத்தினார்கள். இயேசு பிறந்தது ஒருபோதும் குடில் கிடையாது, அல்லது மாட்டுத் தொழுவம் கிடையாது. மேஞ்சர் எனப்பட்ட அந்த வைக்கோல் போடும் இடத்திலே கொண்டு வந்து அந்த குழந்தையை கிடத்தினார்கள். இது என்ன பண்ண நமக்கு முக்கியமானது. புரியுதுங்களா? அதனால நீங்க குடில பார்த்துட்டு அதை மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். இன்னொன்னு சொல்றேன், அங்க இருக்க இடையர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்து பணிந்து கொண்டார்கள். இடையர்கள், மேய்ப்பர்கள், அவங்க தான் என்ன பண்ண போனாங்க, பணிந்து கொண்டார்கள். இப்ப நீங்க பார்க்க வேண்டும், ஏரோது ராஜா என்ன பண்ணா அங்கதான் இருக்கிறான். அவன் என்ன பண்ணா காற்பந்து தேசாதிபதி. இயேசு கிறிஸ்து அவருடைய வீட்டில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அதாவது மரியாளுடைய வீட்டில். அதனால தான் எங்கே அவர் இருக்கிறாருன்னு தெரியல. இன்னொன்று, நட்சத்திரத்தை சரியாக அவர்கள் பார்த்து செல்ல வேண்டும். அவங்க என்னன்னா ஏரியாக்குள்ளே போய் நட்சத்திரம் நின்ன ஒட்டியுமே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது மேலே நிற்கிறத பார்த்துட்டு அதுக்கு நேராக இருக்குன்னு ஏரோது அரண்மனைக்கு போயிட்டாங்க. அங்கே போனால் ஏதாவது ரிசல்ட் கிடைக்குன்னு. அறியாம இருள் முதலாவது விலக வேண்டும். பிசாசு கிட்ட போனால் என்ன பண்ணுவான்? அவன் கொல்ல பார்ப்பான். நல்லா கவனிங்க, யாரை கொல்வதற்காக பார்த்தான்? பிறந்த இயேசு கிறிஸ்துவை கொல்வதற்கு அவன் முடிவெடுக்கிறான். ஏரோது ராஜா சொல்லி அனுப்பிச்சு விட்றான், என்கிட்ட வந்துட்டீங்களா என்ன சொல்லுங்க அப்படின்னு. இங்கே உலகத்தை ஆள போகிற ஒரு பிரபு அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் என்ன பண்ண ரட்சகராக இருக்கிறார், அவர் இங்கே பிறந்திருக்கிறார்னு விட்டு இவன் கதி கலங்க ஆரம்பிச்சிட்டான். இவனுடைய முடிவு என்னது? இயேசு எப்படியாவது கொல்லணும், அவன் குடும்பத்தையும் நாஸ்தி பண்ணணும். நீங்க போய் பாருங்க எங்க இருக்கிறாங்களோ அதை பார்த்துட்டு திருப்பி என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்போது தூதனானவர் தடுத்தார். அல்லேலூயா சொல்லலாமே. ஏன்னா அவங்க அறிவில்லாதவர்கள் தான், அவங்களுக்கு சத்தியம் தெரியாதான். அதுக்காண்டி ஒரு தூதர் வந்தார், சொன்னார். இப்போ வேத வசனம் உங்க கையில் இருக்குது, ஆண்டவர் தான் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கார். அதை நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. உங்களுக்கு தனியாக ஒரு தூதன் வந்து தனியாக சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. வேத புத்தகம் உங்கள் கையில் இருக்கபடியினாலே வாசித்து அதன்படி நடப்பதற்காக இந்த பரிசுத்த வேதாகம் நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர்கள் முடிவெடுத்து வேறு திசை நோக்கி என்ன பண்ண ஓடிட்டாங்க எல்லாருமே. சாஸ்திரிகள் வேறு வழியாக ஓடுகிறார்கள். இவங்க இங்க போனதுனால, ஏரோதுவை பார்த்ததுனால என்ன நடக்குதுன்னா, திருப்பியும் தூதன் வந்தான், யோசேப்புக்கிட்டே மரியாளுக்கிட்டையும் பேசி குழந்தைய எடுத்துக்கிட்டு எகிப்துக்கு ஓடு. அங்க ஒரு 6 மாசம் போறாங்க. அவங்க போகும்பொழுது எப்படி மழையிலும் குளிரிலும் வெயிலும் பனியிலும் அவங்க மாறி மாறி போறாங்க. எவ்வளவு பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். வேக வேகமா தூக்கிக்கிட்டே என்ன பண்ணா ஜனங்களுக்கு தெரியாமல் ஓடுகிற காரியங்கள் இருக்கிறது அல்லவா? இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஏரோது என்கிற பிசாசானவனை இவர்கள் சாஸ்திரிகள் போய் பார்த்ததுனால். பார்க்காம விட்டுருந்தாலும் கூட ஒழுங்கா என்ன பண்ணா அவங்க பாட்டுக்கு இருந்திருப்பாங்க. அல்லேலூயா. இப்ப என்ன நடக்குதுன்னா, நீ தேவையில்லாத ஆள்களை போய் பார்த்து அது நிமித்தமாக பல பேருக்கு உபத்திரவங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. ஜோசியக்காரங்கிட்ட போறதும் மந்திர வித்தைக்காரங்கிட்ட போகிறதும் பாவங்களிலே கட்டிக்கொள்வதுமான காரியங்களை நீங்க செய்வீர்கள் என்றால் உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, அவங்க போறாங்க ஏரோது அரண்மனைக்கு. மீண்டும் அவர்கள் என்ன பண்றாங்க? நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள், மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். அந்த நட்சத்திரம் இயேசு கிறிஸ்து. பல பாவங்களிலே அடிமைப்பட்டு கிடந்தாலும் இயேசுவை பாருங்கள், உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி வரும். அல்லேலூயா. தெரியாமல் ஒரு பாவம் செய்திருப்பீர்கள், அறியாமல் ஏதோ ஏரோதின் அரண்மனைக்கு, அந்த மாளிகைக்கு அல்லது உலக பிரகாரமான ஆஸ்திக்குள்ளாக அல்லது பல பாவங்களுக்குள்ளாக போயிருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் ஸ்டாராய் வந்து சபைக்கு நடுவில் நின்று இந்த வார்த்தைகளை சொல்றார், என்னை நோக்கி பார், நீ பிரகாசம் அடைவாய். அல்லேலூயா.
என்னை நோக்கி பார்க்கும் முகங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும்? பிரகாசம் அடையும். இப்பொழுது நீங்கள் பிரகாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவாகிய நான் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் அல்லவா? மீண்டும் பிரகாசிக்கும் நட்சத்திரமாகிய இயேசுவை இவர்கள் பார்த்தபோது மிகுந்த சந்தோஷத்தை அனுபவித்தார்கள். நீங்கள் பார்க்க வேண்டியது ஸ்டாரையோ லைட்டையோ அல்லது குடிலையோ அதில் இருக்கிற மரத்தையோ மரத்தில் தொங்கப்பட்டிருக்கிற சின்ன சின்ன பொருட்களையோ அல்ல, புது ட்ரெஸ்ஸையோ அல்லது என்ன பண்ண அன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவையோ கேக்கு வெட்டுறதையோ அல்லது மேரி கிறிஸ்துமஸ் அப்படின்னு என்ன பண்ண சொல்லுகிற வார்த்தையினாலே அல்ல, நீங்கள் செயல்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இயேசுவையே நோக்கி பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் நீங்க மேரி கிறிஸ்துமஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் வந்து விடாது. இயேசு கிறிஸ்துவை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் எனக்கு உண்டான அதே சந்தோஷம் உங்களுக்கு உண்டாகும். ஒரு லக்கு இருக்கிறது. அந்த லக்கு இயேசுவை நோக்கி தொடர்ந்து பயணிக்க வேண்டும். அவரே வழியாய் இருக்கிறார். ஐ அம் த வே என்று சொன்னார் அல்லவா? அந்த வழியை பின்பற்றினால் மாத்திரமே சரியான இடத்துக்கு நீங்கள் போக முடியும். உங்களுடைய இடம் எது? நீங்கள் உங்களுடைய இலக்கு எது? பரலோகம். அந்த இலக்கை விட்டு நீங்கள் வேறு வழியாய் சென்றிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு பல துன்பங்கள் வரும். அது மாத்திரமல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கு மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளுக்கும் அந்த துன்பங்கள் வந்து சேரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சரியான பாதையில் போகும்போது சோதனை வேதனை வரலாம். வருமா வராதா? நீங்கள் எந்த பாதையிலே பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள்? சரியான பாதையிலே பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயேசுவின் திருச்சபைக்கு வந்திருப்பது சரியான ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு இலக்கோடு வந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. உங்களுக்கு பல பகுதிகளிலிருந்தும் பல விதமான சோதனைகள் வரும். அவர்கள் எல்லாம் ஏறுதுவை போல இருக்கிறார்கள், உங்களை கொல்லும்படியாக இருக்கிறார்கள், உங்களுக்கு விரோதமாக அவர்கள் என்ன பண்ண கைகூப்பி நிற்கிறார்கள். நீங்கள் தான் என்ன பண்ண வேண்டும்? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர்களுக்கு மறைந்து ஒளிந்து இந்த இடத்துக்கு ஆராதனைக்கு என்ன பண்ண வந்தாலும் ஆண்டவர் நேர்த்தியா என்ன பண்ண உங்களை நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அந்த திறந்த வாசல் இயேசு கிறிஸ்து, அவர் இங்கே இருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக மறைமுகமாய் அல்ல, நேரடியாகவே வந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தரை நான் துதிக்கிறேன். சரியான பாதையில் போகும்போது சோதனை வேதனை வரும். எதற்காக என்றால் யாராவது ஒருவர் நம் மூலம் ரட்சிக்கப்படுவதற்காக. அல்லேலூயா. நீங்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ள வகையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியிலே போகும் பொழுது கண்டிப்பாக அநேகரை நீங்கள் சந்திக்க முடியும். அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்ல முடியும். அவர்களும் என்ன பண்ணுவாங்க? தவறான பாதையிலிருந்து விலகி கிறிஸ்து என்னும் வழியை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். இது எங்க இருக்குன்னா உங்களுக்குள்ள உதித்திருக்கிற ஸ்டாரை பொறுத்து. அல்லேலூயா. இயேசு உங்களுக்குள்ள இருப்பார் என்றால் மற்றவர்களை, தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறவர்களை கிறிஸ்துவின் அண்டையிலே வழி நடத்துவதற்கு நீங்கள் ஒரு ஸ்டாராக விளங்குவீர்கள். ஏன்னா அவர் star, அவர் உங்களுக்கு என்ன பண்ண பிரகாசம் உள்ள நட்சத்திரத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். நீங்களும் பிரகாசம் உள்ளவர்கள். அல்லேலூயா.
அவர் பிரகாசம் உள்ளவர், பிரகாசிக்காத அநேகருக்கு பிரகாசத்தை கொடுக்கும்படியாய் கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து உதித்து விட்டார். நீங்கள் மற்றவர்களை இரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துவதற்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்ல வேண்டும். இயேசு என்றால் நம் பாவங்களை நீக்கி நம்மை இரட்சிக்கிறவர் என்ற அர்த்தம். அந்த அர்த்தத்தின்படி நீங்கள் மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்துகிற நல்ல பொறுப்பில் இருக்கிறீங்க. இயேசு எதற்காக வந்தாரோ அதே பணியை உங்களுக்கு தந்திருக்கிறார். இயேசு எந்த வழியிலே போனாரோ அதே வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுகிறீர்களா? star கட்டி கிறிஸ்தவனாய் வாழப்போகிறீர்களா? star கட்டி கொண்டாடுகிற கிறிஸ்தவன் உண்மையுள்ள கிறிஸ்தவன் அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகரை சுமந்து செல்கிற கிறிஸ்தவன் உண்மையுள்ள கிறிஸ்தவன். அவன் என்ன பண்ணா நடமாடுகிறவன், கர்த்தருக்குள்ளாக நடமாடுகிறவன், அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாக வழி நடத்துவான். வீட்டிலே star கட்டி இருக்கும் பொழுது அந்த ஸ்டாருக்கு பில்லு கட்ட முடியும், அவ்வளோதான். 10 நாள் கழிச்சு என்ன பண்ண அதை கழட்டி வீட்டில் பத்திரமா வச்சு அடுத்த வருஷம் உபயோகப்படுத்துவீர்கள். மழை பெய்து விட்டால் அது என்ன பண்ண நாசக்கேடாகும். அப்போ உங்களுக்கு புரிதல் உண்டாக வேண்டும் என்று நான் இந்த பிரசங்கத்தை பண்ணுகிறேன். நான் தொடர்ந்து நடக்கிறேன் ஆண்டவருக்குள்ளாக. எதிர்காலம் என்னவாகும்? ஆண்டவருக்குள்ளாக நடக்கிற எனக்கு எதிர்காலம் என்னவாகும்? நன்றாக கவனித்து பாருங்கள். சாஸ்திரிகள் என்று சொல்லும் பொழுது அநேக சாஸ்திரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போறது ஒரு பெரிய விஷயம். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு நாட்டில் ஒரு சாஸ்திரி, இன்னொரு நாட்டில் இன்னொரு சாஸ்திரி, அநேக நாடுகள் இருக்க சாஸ்திரிகள் ஒன்று கூடுவது என்பது அது தேவனுக்கு பிரியமானது. இப்போ நீங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, ஒவ்வொரு வீட்டில இருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் ஒன்று கூடி இருக்கிறீங்க. இப்போ நம்ம எல்லாம் அந்த சபையாரோடு என்ன பண்ண சேர்ந்து போகிறோம். யாரை பார்க்க போகிறோம்? இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகிறோம். இப்போ போகும் பொழுது பயணத்தின் போது இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் வேற வேலை செய்திருந்தால் அநேக பிரயோஜனம் என்ன பண்ண உண்டாயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்ததுனால என்ன எனக்கு லாபம்? இப்ப சாஸ்திரிகள் நடந்து போய்கிட்டே இருக்கிறார்கள். இரவும் பகலும் அவர்கள் 200 நாட்களுக்கு மேற்பட்டு அவர்கள் நடந்தார்கள். ஆண்டவரை தானே துதிக்கிறேன், இயேசுவதான மகிமைப்படுத்துறேன், அவரை தானே பின்பற்றுறேன், ஆனா எனக்கு பல குழப்பங்கள் இருக்கிறதே, சந்தேகங்கள் இருக்கிறதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நல்லா கவனிங்க. நீங்க இயேசு கிட்ட போங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. நீங்கள் இயேசு கிறிஸ்து கிட்டே போனால் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். நீங்க நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து நீங்கள் பயணித்து கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு கார்லையோ அல்லது பஸ்லையோ ஒரு ஸ்கூட்டர்லையோ நீங்கள் போகும் பொழுது அதில் இருக்க முகப்பு வெளிச்சம் எவ்வளோ தூரம் என்ன பண்ணா இருக்கும்? ஒரு 10 அடி தூரத்துக்கு இருக்குமா? அப்போ பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது, கார் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது போக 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 தான் அந்த 10 அடி வெளிச்சமானது நமக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். உணர்ந்திருக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் கிறிஸ்துவ போகணும், முழுசா வெளிச்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு பிரகாசத்தை தந்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த குழப்பமெல்லாம் மாறுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இயேசு என்கிற வெளிச்சமானவர் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறார். அவருக்கு பின்னாடி நீங்க போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் போகக்கூடிய இடம் எது என்று அறிந்து முதலாவது செல்ல வேண்டும். இந்த இடத்துக்கு சபைக்கு வந்தாச்சு. சின்ன ஏரோது உங்களை என்ன பண்ணா ஏதாவது பால்படுத்தும் பொழுது நீங்கள் பயந்து விடாதீர்கள். ஏரோது புழு புழுத்து செத்தான். அல்லேலூயா சொல்லுங்க.
அப்ப சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்றால் அநேக மிரட்டற்காரர்கள் வருவார்கள். உங்களை பாதாளத்திலே தள்ளுவதற்கு திசையை வேறு விதமாய் என்ன பண்ண திருப்புவார்கள். நீங்களோ பயணிக்க வேண்டிய ஒரே திசை கிறிஸ்து என்னும் திசை. அல்லேலூயா. எனவே வெளிச்சம் உங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்தை பார்த்தே போங்க. வெளிச்சம் என்ன பண்ண கடைசி வரலையும் கிடைக்கும்னு சொல்லி உடனே அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். கிறிஸ்துவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அனுபவிக்க வேண்டும். காரிலோ பஸ்ஸிலோ போகும்போது வழி முழுவதும் வெளிச்சம் வாகனத்தில் வெளிப்படுமா? வெளிப்படாதா? வெளிப்படாது. வழி முழுவதும் உடனே அந்த வெளிச்சம் இங்கே லைட்டை ஆன் பண்ண விட்டு நான் போகிற தூரம் வரலையும் லாஸ்ட் வரலையும் என்ன பண்ணால் அட்டன் டயத்தில் வராது. ஒவ்வொரு 10 அடி தூரமும் செல்ல செல்ல தான் அந்த வெளிச்சம் உண்டாகும். உங்களுக்குள்ளே இருக்கிற வெளிச்சத்தை நீங்கள் பின்பற்றி போங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம், இயேசுவாகிய நான் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார். அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் உங்களை ஆளுகை செய்வாராக. அப்படி எழுந்து நிற்போமா? தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சமாதானத்தின் பாதையிலே வழி நடத்துவீராக. சாந்த குணம் இவர்களுக்கு உண்டாகட்டும். எல்லா தேவைகளையும் இவர்களுக்கு சந்திப்பீராக. மனத்தாழ்மையாய் இவர்கள் நடந்து கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வீராக. வரும் நாட்களிலே கொண்டாட்டங்களும் குதூகலங்களும் அதிகமாய் ஆண்டவர் இந்த பகுதியிலே காணப்பட்டாலும் இவர்கள் ஜொலிக்கக்கூடியவர்களாய், கிறிஸ்து இயேசுடைய பிரகாசமுடையவர்களாய், ஆண்டவரே சுவிசேஷர்களாய் பயன்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்குள்ளே பிறந்திருக்கிறீர், எங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். உம்மை போல ஆண்டவரே வைத்திருக்கிறீங்க. உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக, உம்முடைய ஆலோசனைப்படி நடக்கும்படியாக கர்த்தர் கிருபை பண்ணியிருக்கீங்களே, அதற்காய் கோடி சோதரங்கள் உண்டாகட்டும். ஆண்டவருடைய கிருபை இவர்களை பற்றி பிடிப்பதாக. ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்தில் பிரகாசத்தை உடையவர்களாக காணப்படட்டும். மனமகிழ்ச்சியினாலே இவர்களை நிரப்புவீராக. ஒருவேளை பாவம், அக்கிரமம், அநியாயம், பொறாமை, சிந்தை இதெல்லாம் இருந்தால் அகற்றி போட்டு மீண்டும் உம்முடைய பார்த்து பிரகாசமடைந்து பாவத்திலிருந்து விடுதலையாகி சம்பூர்ண ஆசீர்வாதத்தோடு திருப்தியாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லாம் அல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.